ஷீலாவுக்கு குழந்தை பிறக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ற அந்த நாய்ங்க வந்து ஷீலாவை அசிங்கப்படுத்தல, அவங்களோட பொண்டாட்டியும் அவங்க அம்மாவையும் தான் அசிங்கப்படுத்துது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நிறைய பேர் வந்து உங்க பிரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க, நீங்க பிரெக்னண்டா இருந்ததுல இருந்து குழந்தை பிறந்தது வரைக்கும் என்னென்னலாம் நடந்துச்சு, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, ஒரே வீடியோல எல்லாமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்க கேட்டதுக்காக இந்த வீடியோல ஷீலாவோட பிரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பிரெக்னன்சில இருந்து குழந்தை பிறந்த வரைக்கும் இப்ப வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்றத ஒரே வீடியோல சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்கிறோம்.
ஆனால் கடவுள் வந்து எனக்கு அழகான ஒரு தேவதையை எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த தேவதை வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃபே வந்து மாறும். எனக்கு எங்களுக்கு நிறைய கஷ்டங்களாக வந்திருக்கு, அது எல்லாமே மாறும். அது என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து இப்போ பேச வந்திருக்கேன். நிறைய பேர் இன்பாக்ஸ்லையும் கேட்டாங்க, கமெண்ட்ஸ்லையும் கேட்டாங்க. அதை பற்றி நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு பேச போகிறேன்.
பிரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லலாம் தான் அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால அதை பத்தி பேசலாமா?
மாமா தொட்டிலில் போட்டு வந்துட்டு பாப்பாவை
போட்டு வா. என்ன ஷீலா, ஆரம்பிக்கலாமா? இந்த வீடியோ பார்க்குற யாராவது நீங்க பிரெக்னெண்டா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. ஏன் அப்படின்னா முதல் முதல்ல ஒரு பொண்ணு மாசமா இருக்கும்போது குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எமோஷனலா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கலாம். என்ன ஷீலா?
ஆமாம், நாங்கள் மருதமலை கோயிலுக்கும் சாய்பாபா கோயிலுக்கும் எல்லாம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்த அன்னைக்கு தான் நாங்கள் வந்து செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெண்டு கோடு வந்து அது காட்டிடுச்சு. காட்டினே என் மனசில் வந்து 1000 விஷயங்கள் வந்து ஓடிச்சு. ஏற்கனவே வந்து ஒரு குழந்தை வந்து எனக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. இந்த குழந்தையாவது கடவுள் எனக்கு கொடுப்பாரா இல்லையா அப்படின்னு நிறைய விஷயங்கள் என் மனசுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஓடிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறது இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம். மாமா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதனால என் கூட மேரிமா தான் வந்திருந்தாங்க. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து உங்களுக்கு அபார்ஷன் ஒன்று ஆயிருக்கு, ஹைரிஸ்க் மதர் 3 மாதம் வரைக்கும் எதுவுமே சொல்ல முடியாது, கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு வேற சொல்லிட்டாங்க. எனக்கு இன்னும் அதுக்கப்புறம் என்னமோ அழுக வந்துருச்சு, இன்னும் நிறைய கவலை வந்துருச்சு. ஏன்னா இது எனக்கு இது ரெண்டாவது டைம் ஆச்சு, கடவுள் எனக்கு கொடுப்பாரா இல்லையா அப்படின்ட்டு ரொம்பவுமே நான் அழுதுகிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க, நான் ஹைரிஸ்க் மதர் ஏற்கனவே ஒன்று ஆயிருக்கு, 3 மாதம் கழிச்சு தான் சொல்லுவோம், ஆனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு வேற சொல்லிட்டாங்களா. எந்த பொண்ணுக்கு தான் பயம் இல்லாமல் இருக்கணும். ரொம்பவே பயந்துகிட்டே இருந்தேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு.
3 மாசம் கடக்கிற வரைக்குமே ஷீலா வந்து ரொம்பவே மனசு வேதனையிலே இருந்தது, என்னாகுமோ என்னாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு. அப்புறம் நானுமே வந்து அந்த டைம்ல வெளியே எங்கேயுமே போகல. ஷீலா கூடயே இருந்து ஃபுல்லாவே கூட இருந்து பார்த்துக்கிட்டேன். மெடிசன் ஆகட்டும், டேப்லெட் ஆகட்டும், ஏதாச்சும் பிடிச்சதை வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், 3 மாசம் வரைக்கும் ரொம்பவே கவனமா பார்த்துக்கிட்டோம். 3 மாசம் கழிச்சு செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, பேபியோட கரு வந்து நல்லா ஹெல்த்தியா தான் இருக்குது, அது ஆனாலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஹை ரிஸ்க் முதல் அப்படின்றதுனாங்க. அப்புறம் வந்து அப்பதான் வந்து ஷீலாவுக்கு கொஞ்சமாச்சும் சந்தோஷம் வந்துச்சு. அந்த பிரெக்னண்டா இருக்கிறோம் அப்படின்ற சந்தோஷத்தை முழுசா அனுபவிச்சதே வந்து உங்க கரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது, கவலைப்படாதீங்க அப்படின்னு டாக்டர் சொன்ன பிறகுதான் ஷீலாக்கு அந்த முகத்துல இருந்த சந்தோஷமே வந்துச்சு. அதுக்கப்புறம் 5 மாசம் வரைக்கும் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சாப்பிடணும், உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது எதுவுமே பாப்பாவுக்கு சத்து கிடைக்கும், நீங்கள் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. டைம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு அந்த வரத்தை வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஆனால் இருந்துமே வந்து நான் ரொம்ப பயப்பட்டேன், என்ன மாதிரியே வந்து என் குழந்தைங்க அனாதை ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொந்தக்காரங்க இருந்து கூட எங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வசதி ஆகிட்டாங்க. அந்த ஒரு காலத்தில் அவங்களும் சொன்னாங்க, மேரி புள்ளியா, மேரி புள்ளிக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசுனாங்க. எங்கள் அம்மாவாகட்டும் நானாகட்டும் ரொம்பவுமே நாங்கள் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த இடத்துக்கே நாங்கள் வந்திருக்கோம். அஞ்சாவது மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வலி வந்துடுச்சு. அப்போ கொஞ்சம் ரொம்ப பயந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன், காரமடை சௌமி ஹாஸ்பிட்டலில். அப்புறம் தான் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க மாமா. அப்போ தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
அஞ்சாவது மாதம் வளகாப்பு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த அஞ்சாவது மாதம் தாண்டி போயிடுச்சு. இப்போ இந்த உடம்பு சரியில்லை அது நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த டைம்ல வந்து அஞ்சாவது மாதம் தாண்டி போயிடுச்சு.
தாண்டி
ஆறாவது மாசத்துல வளகாப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது மாதம் வளகாப்பு பண்ணோம். அப்பவே வந்து ஷீலா வந்து ரொம்பவே கண் கலங்கிடுச்சு. அப்போ வந்து பாரிஸ் போயிட்டா தான் அந்த வளகாப்பு எடுத்து பண்ணியிருந்தாங்க. பண்ணப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருப்போம், அந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருப்போம். பெண் குழந்தை அப்படின்னா அவங்க அந்த பொன் குழந்தைக்கு முதல்ல பண்ற அந்த விசேஷம் அப்படின்றது வந்து வயசுக்கு வந்து பூ புனித நீராட்டு விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு பொண்ணுக்கு பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் சடங்கு. அது கூட இவங்க சொந்தக்காரங்க யாருமே வராம
பண்ணவே இல்லை. கடைசி வரைக்கும் கூட எனக்கு அந்த வயசுக்கு வந்ததுக்கப்புறம் கூட எனக்கு எதுவுமே பண்ணல.
எதுவுமே வந்து சொந்தக்காரங்க வந்து யாருமே எதுவுமே பண்ணாம வீட்லயே வந்து ஒரு ஓலை மட்டும் போட்டு உட்கார்ந்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தது. பட் கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாவே தான் இருந்தது. ஏன்னா அதில் தான் வந்து தாய் மாமா வந்து பண்ணணும், சொந்த பந்தம்லாம் வரணும், அதை எடுத்து பண்ணணும். பட் அதையுமே எடுத்து பண்ணலை. அதுக்கேற்ற மாதிரி கல்யாணமுமே வந்து ரெண்டு சைடில் எந்த சொந்தக்காரங்களுமே இல்லாம பண்ணிட்டோம். அதனால வந்து ஒரு ஒரு பொண்ணா ஒரு விசேஷம் எடுத்து பண்றதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. பட் அதை வந்து ஏழாவது மாசம் பாரிஸ் எடுத்து பண்ணாங்க. அது அது என்ன சொல்றது, நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஃபோட்டோ ஷூட் வீடியோலாம் அதிகம் எடுத்திருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா ஃபுல்லாகவே அதுக்கு கண்ணீர் வந்துட்டே தான் இருந்தது, அழுதுகிட்டே தான் இருந்தது. நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விசேஷம் நமக்கு எடுத்து பண்றாங்களே, ஒரு வளகாப்பு எடுத்து பண்றாங்களே, அந்த அந்த வளகாப்புல மேரியம்மா வேற வரல, அவங்க அம்மா வேற வரல அப்படின்றதுனால ரொம்பவே உடஞ்சு போயிருந்தது. இந்த விசேஷத்துக்கும் அவங்க வராமல் போயிட்டாங்களே, ஆடை பார்க்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தது. ஒரு வழியா வளகாப்பு முடிஞ்சுது. நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தோம், வளகாப்பு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எட்டாவது மாசம் பிறந்தது. எட்டாவது மாசம் போகும்போது எட்டாவது மாசம் ஸ்கேன் எடுத்து பார்க்கப்போ வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, பேபி நல்லா ஹெல்த்தா இருக்கு, பட் வெயிட் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதலாவது மாசம் ஸ்கேன் வந்து நாங்கள் எடுக்காம விட்டுட்டோம். அதை எடுத்திருந்தா தண்ணி கம்மியா இருக்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் நாங்கள் ஒன்பதாம் மாசம் ஸ்கேன் வந்து டாக்டர் சொல்லலையே அப்படின்னு சொல்லி நாங்களும் எடுக்காம விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது ஒன்பதாம் மாசம் தாண்டி போகும்போது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு தண்ணி லெவல் ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஷீலாக்கு ரொம்பவே பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். மேக்சிமம் தண்ணி லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அவங்களும் ட்ரை பண்ணாங்க. கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கோயம்புத்தூர் பெரிய ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம். தண்ணி லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் குழந்தையோட ஆர்கன்ஸ்லாம் வந்து மெச்சூர் ஆகிறதுக்காகவும் இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 10 டேஸ் வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து சடனாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி உடனே குழந்தை எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமாம், தண்ணி பாயிண்ட் வந்து 2 தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பாப்பா கொஞ்சம் மூச்சு திணறல் ஆகிடும், உடனே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்கேன் பார்த்து உடனே சொல்லிட்டாங்க. மாமா வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. நான் ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு இருந்தேன்னு டாக்டர் உடனே ஓடி வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு கூட அம்மா கூட இல்லைங்க, யாருமே இல்லை, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். பரவாயில்ல, அவர் இருக்கார்லாமா, அந்த இடத்துக்கு வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உடனே
ஆப்ரேஷன் பண்ணும்போது கூட அழாத அப்படின்னு நான் எவ்வளவோ சொன்னேன். பட் என்னை ஒரு லெவலுக்கு மேலே உள்ள விடலை. ஷீலாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட அந்த நேரத்தில் யாரும் இல்லை. ரொம்பவே அழுதுட்டு இருந்தது.
எனக்கு ஆப்ரேஷன் சொன்ன உடனே எனக்கு என்னன்னா பரவாயில்ல, பாப்பாவை நல்லபடியாக எடுத்துடணும், எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுதுகிட்டே தான் நான் போனேன் ஆப்ரேஷன் தேட்டருக்கு.
ஆறுதல் சொல்றது கூட யாரும் இல்லை.
அப்போ கூட நர்ஸெல்லாம் சுற்றி நின்றுட்டு, நீங்கள் யூடியூப் தானே வருவீங்க, நீங்கள் ஏன் அழுகுறீங்க, அழக்கூடாது, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் ஊசி அதெல்லாம் எல்லாமே நல்லபடியாக பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ கூட ஒரு பெரிய டாக்டர் வந்து கேட்டாங்க, நீங்கள் யூடியூபரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் மேடம் அப்படின்னு சொன்னோம். ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கும்போது வந்து பார்த்திங்க மறுத்துருச்சு. ஆனால் வந்து அங்கே பேசுகிறது நடக்கிறது எல்லாமே எனக்கு வந்து தெரிஞ்சுட்டு தான் இருந்துச்சு. இப்போ பாப்பா வந்து வெளியே எடுத்து என்கிட்ட காட்டினாங்க, பாரும்மா உனக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாங்க. ஒரு செகண்ட் நான் வந்து அழுதுட்டேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் எதுவுமே வந்து என் குழந்தை படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் படிக்க வைக்கிறதாகட்டும் நல்ல லெவலுக்கு கொண்டு போனது. ஒரு செகண்ட் நான் நினச்சேன், நான் பட்ட கஷ்டம் எதுவும் படக்கூடாதுன்னு அப்படியே அழுதுட்டு பாப்பாவை நான் பார்க்கல. அதுக்கப்புறம் பார்க்கல. இன்குபேட்டரில் வச்சுட்டாங்க. இன்குபேட்டர் வச்சு 4 நாள் கழிச்சு தான் வந்து என்கிட்ட காட்டினாங்க. பார்க்கலான்னு போகும்போது ஒரு பொண்ணு ஓடி வந்துச்சு. உன் குழந்தைக்கு நான் தான் தாய்ப்பால் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது எனக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா என்கிட்ட அப்போ தாய்ப்பால் அப்போ வரல, எவ்வளோ கஷ்டங்கள் கடந்து நம்ம பாப்பாவை வந்து அழகாக பெற்றெடுத்திருக்கோம். அந்த டைமில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் இல்லைன்னு தாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மனசு பாருங்களேன். அது மட்டும் கிடையாது, நிறைய குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு வந்து தாய்க்கு பால் பத்தலைன்னா நிறைய தாய்மார்கள் வந்து பால் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நாங்கள் அதை பார்த்துட்டோம்.
குழந்தைய 4 நாள் கழிச்சு தான் கையில் கொடுத்தாங்க. கையில் கொடுத்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் பேவார்டுக்கு போயிட்டோம். ஏன்னா வந்து லேடிஸ் இல்லை. ஒரு அம்மா வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வந்து குழந்தை பிறந்து குழந்தை பெட்டில் கொண்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு வேலை இருந்தது அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ் அலௌடு இல்லை அப்படின்றதுனால வந்து நாங்கள் பே வார்டு காசு கட்டி மேலே பே வார்டு கொடுப்பாங்க. அந்த பே வார்டுக்கு போயிட்டோம். போனதுனால வந்து அங்கே ஜென்ஸ் அலௌடு, 2 பேர் மட்டும் இருந்துக்கலாம். அதாவது பேஷண்ட் போக ஒரு ஜென்ஸ் கூட இருந்துக்கலாம். அதனால வந்து அந்த பே வார்டுக்கு நாங்கள் போயிட்டோம். பே வார்டில் போயிட்டு ஆமாம், எங்கேயுமே வந்து கீழே சரி மேலேயும் சரி வீடியோ எடுக்க அலோடு இல்லை.
அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதனால நாங்கள் எதுவும் வீடியோ எடுக்கல. பட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் என்ன எத்தனை பேர் எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. பட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அலோவ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்றதை தாண்டி எங்களை ஸ்டார்டிங்லேயே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நாங்கள் யூடியூபர் பண்ணுறதுனால இங்கே எந்த வீடியோ எடுக்கக்கூடாது, பேஷண்ட் தெரியக்கூடாது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணதுனால சரி ஓகே யாரும் எந்த டிஸ்டர்பும் நம்மளால ஆக வேண்டாம் அப்படின்றதுனால நாங்கள் வீடியோவே எடுக்கல.
ஏன்னா நிறைய பேர் தாய்மார்களுக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருப்பாங்க, அதெல்லாம் எடுக்க வேண்டாம் தான் நாங்கள்.
அது மாதிரி பேவார்ட் போனதுக்கப்புறம் கூட மேலே கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ரூம்ல கூட வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு. அதனால நாங்கள் எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கல. குழந்தை பிறந்து வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் அந்த வீடை காலி பண்ணிட்டு நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து ஷீலா வர்றதுக்குள்ளே ஒரு வீடை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஒரு நல்ல வீடே ஷீலாக்காக பார்த்து வந்தேன். ஷீலா வந்து இறங்கவுமே அந்த புது வீட்டுக்கு தான் வந்தது. வீட்டுக்கும் மேரிமா இருக்கிற வீட்டுக்கும் வந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதனால மேரிமாவால் வந்து டெய்லி வர முடியாது. அப்படியே வந்தாலும் ஒரு ஹாஃப் அன் அவர் கூட இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் வரைக்கும் மேரிமாவை அலோவ் பண்ணவே இல்லை ஷீலா. ஏன்னா ஹாஸ்பிட்டல்லேயே வந்து கூட வந்து இருக்கல, நீ இப்போ வந்து மட்டும் குழந்தைய பார்க்குறியான்னு சொல்லி போக சொல்லிச்சு. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். பட் கிட்டத்தட்ட குழந்தை பிறந்து ஒரு 15 நாள் கழிச்சு தான் மேரியம்மா வந்து பார்க்கவே அலோவ் பண்ணுச்சு.
நான்
இல்லை ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு 2 நாள் மட்டும்தான் அவங்க ஒரு லேடிஸ் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. பக்கத்து பெட்ல வந்து ஒரு பொண்ணுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருந்தது. அவங்களோட ரிலேட்டிவ் பொண்ணு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க திண்டுக்கல்ல இருந்து பிரியா அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க தான் வந்து ஷீலாவை நான் உள்ள வர முடியாத நேரத்தில், ஜென்ஸ் அலௌடு இல்லாத நேரத்தில் அவங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டு பாத்ரூம் கூப்பிட்டு போயிட்டு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் கூட சொல்லும் ஷீலா, அவங்கள்ட்ட அடிக்கடி பேசுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு கூட இருந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கும்போது வந்து இப்போ வரைக்கும் எங்களால் மறக்க முடியாது. என்ன ஷீலா?
என்ன புண்ணியம் பண்ணோன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அந்த டைமில் வந்து அம்மா இல்லாதங்காட்டிக்கு அவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு மாதிரி நினைப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு எனக்கு பாத்ரூம் கூட்டிகிட்டு போய் எனக்கு வந்து பேட் எடுத்து விட்டதாகட்டும், எனக்கு உங்களுக்கே தெரியும் ஆப்ரேஷன் பண்ண உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
நாங்கள் பேவார்டு மாறுற வரைக்கும் வந்து காமன் டாய்லெட் தான் இருக்கும். அப்போ அதில் வந்து ஜென்ஸ் நாங்கள் உள்ள அலோட் கிடையாது, அது போக முடியாது. அதனால வந்து ஒரு லேடிஸ் தான் போகணும். அதனால அவங்க கூட இருந்து அவ்வளோ தூரம் எங்களை பார்த்துக்கிட்டாங்க.
அவங்க கூச்சப்படாமல் எனக்கு எல்லாமே நல்லபடி எனக்கு பார்த்து கொடுத்தாங்க. டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் எங்கள் கூட இருந்தாங்க. என் மாமா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகும்போது அவங்க முன்னாடி போகிறாங்க, நாங்கள் பின்னாடி போகிறோம். அவங்களுக்கு வந்து நான் ரொம்பவே நன்றி நான் சொல்லிக்கிறேன். இன்னும் 2-3 பேர் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதெல்லாம் தாய் வந்து இதை எத்தனையும் கடந்து வந்து ஒரு குழந்தையை பெற்று எடுத்துகிட்டு வரோம். ஆனால் ஒரு சில பேர் அசால்ட்டாக வந்து பேசிடுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணவே இல்லை அப்படின்றாங்க. பண்ணலன்றது நீங்கள் பார்த்தீங்களா? எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை.
அது மாதிரி வந்து குழந்தை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட மோஷனே போகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் போய் ட்ரிப்ஸ்லாம் போட்டாங்க பேபிக்கு. போட்டு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. என்னடா நம்ம தனியாக இருந்து பார்த்துக்க முடியாமல் உடம்பு வேறு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபீவர் இருக்க மாதிரி இருந்தது. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். நல்ல வேலையாக வந்து அட்மிட் பண்ண சொல்லலை, மெடிசன் மட்டும் கொடுத்தாங்க. வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ வரைக்குமே வந்து குழந்தைக்கு 3 கிலோ வரல. 45 நாளுக்குள்ள 3 கிலோ வரணும். அப்பதான் வந்து இன்னொரு தடுப்பூசி போடுவாங்க. அது வேற சொல்லியிருந்தாங்க, 45 நாள் ஆனா தான் 3 கிலோ ஆனா தான் அந்த தடுப்பூசி போட முடியும். அதுக்குள்ள வந்து பாப்பாவுக்கு வந்து நிறைய மெடிசன்லாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் கொடுங்க, குழந்தைக்கு நல்லா ஊறும், கொஞ்சம் வெயிட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே வந்து பாப்பாவுக்கு 3 கிலோ ஆயிடுச்சான்னு தெரியல. நாங்கள் ஒரு 2 டேஸ்ல போய் செக் பண்ண போறோம். அப்பதான் வந்து பாப்பாவுக்கு எத்தனை கிலோ வந்திருக்கு அப்படின்றதே எங்களுக்கு தெரியும்.
ஒரு தாய் வந்து இத்தனையும் கடந்து வந்துட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனை, நிறைய வேதனை, நிறைய கவலை, மனக்குழப்பங்கள் இதெல்லாம் தாண்டி ஒரு தாய்மைங்கிறது மிகப்பெரிய வரம். அந்த குழந்தைய வந்து அழகா பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் அது எல்லாத்தையும் வந்து பெத்தெடுக்கிறதுன்றது அவ்வளோ அசால்ட்டாக கிடையாது, சரிங்களா? எவ்வளோ பெரிய வரம் அது, சரிங்களா? அதை வெளியே வர வரைக்கும் அந்த தாய்க்கு தான் அந்த அவ்வளோ வலியும் வேதனையும். அந்த குழந்தைய நல்லபடியாக பெத்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாய் பல போராட்டங்கள் மத்தியில ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் அழகா பெத்தெடுக்கிறாங்க. ஆனா பெத்தெடுக்கிற சமயத்துல சமூகத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பிடிக்கலன்னா விட்டுறலாம். இன்னமும் வந்து ஒரு குழந்தைங்களை வந்து அவதூறா பேசிட்டு இருக்கீங்க. ஒரு பெண் வந்து சமூகத்துல வந்து கஷ்டப்பட்டு வரக்கூடாதா? எதுக்கு இன்னமும் அவதூறா பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் என்னன்னா ஒரே ஒரு விஷயம், ஷீலாவுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. ஏன்னா ஷீலா வந்து ஒரு பொண்ணு தானே, அவங்களுக்கு வந்து கடவுள் ஒரு குழந்தைய கொடுப்பாரா மாட்டாரா சொல்லுங்க? ஏன் ஒரு பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்காதா? நாங்க என்ன ஆம்பளைக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா சொன்னோம், பொம்பளைக்கு தானே குழந்தை பிறந்துச்சு சொன்னோம். அதை வந்து இல்ல பொய்ன்னு சொல்றதுக்கு அவங்க யாரு? ஏன் ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறக்காதா? உலகத்துல நடக்காத விஷயத்த நாங்க சொல்லிட்டோமா?
பக்கத்து வீட்டு குழந்தைக்கு நான் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ண போறேன்?
பக்கத்து வீட்டு குழந்தைய வளர்க்குறோம். ஏன்னா இல்ல இப்போ வந்து ஒரு பெண்மையை வந்து எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துற மாதிரி இருந்தா அந்த நாய்ங்க அப்படி சொல்லியிருக்கோம், ஷீலாவுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு பேசுற அந்த எச்சிக்கல நாய்ங்களுக்கு வந்து அவங்களுக்கு குழந்தை இருக்கும்ல, அவங்களோட குழந்தைய அவங்களோட ஒய்ஃப் தானே சுமந்து பெற்றிருப்பாங்க. அவங்களும் ஒரு பெண்ணு தானே, அவங்க ஒரு தாயோட வயிற்றுல தானே வந்தாங்க. அப்போ ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதை இல்லை அப்படின்னு சொல்லி அசிங்கமா அவதூறா பேசணும்னா அவங்க எப்பேற்பட்ட கீழ்த்தரமான ஜென்மங்களா இருப்பாங்க அவங்க. ஷீலா மட்டும் இல்ல, எல்லா பொண்ணுங்களுமே ஒரு குழந்தைய பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பட் நாங்க அது இல்லைன்னு சொல்லல, நாங்க மட்டும் தான் அந்த கஷ்டத்தை பட்டோம் அப்படின்னு சொல்லல. எங்களை விட இன்னும் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள வந்து குழந்தையே பிறக்கல அப்படின்னு எத்தனை பேர் சொல்லும் போது அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி வளர்ந்து வந்து
யாரா இருந்தாலுமே ஒரு தாய் வந்து அந்த குழந்தைய வெளியே வர வரைக்கும் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா சொல்லு பார்க்கலாம். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியாம?
அதாவது ஷீலாவுக்கு குழந்தை பிறக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ற அந்த நாய்ங்க வந்து ஷீலாவை அசிங்கப்படுத்தல, அவங்களோட பொண்டாட்டியும் அவங்க அம்மாவையும் தான் அசிங்கப்படுத்துது. ஏன்னா ஒரு பெண்மையை அசிங்கப்படுத்துறது தானே, அவங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தான், அவங்க பொண்டாட்டியும் ஒரு பொண்ணு தான். ஆனா நீ பெண்மை, நீங்க ஷீலாவை அசிங்கப்படுத்தல, பெண்ணினத்தையே தான் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. இந்த மாதிரி கீழே கேடுகெட்ட ஜென்மங்கள்.
இல்ல எங்கிட்ட சர்டிஃபிகேட், நம்ம கிட்ட சர்டிஃபிகேட் கேட்கறாங்களே, இதே கேள்வி நான் திருப்பி உங்களுக்கு கேட்டேன்னா.
நான் திருப்பி கேட்டா உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், உன்னோட டிஎன்ஏ சர்டிபிகேட் காட்டு, உனக்கு தான் பிறந்ததான்னு கேட்டா நீ ஒத்துக்குவியா? கீழ்த்தனமா பேசுறதுக்கு எல்லாராலையும் முடியும். எங்க மேல நிறைய பேர் மரியாதை வச்சிருக்காங்க, அதுதான் காரணம். சரி சில குழந்தை போய் பார்ப்போம்.